Praise the Lord. Hallelujah. Thank you, Jesus. Thank you, Father. Amen. Hallelujah. Thank you. Thank you, Jesus. Thank you. Thank you, Holy Spirit. Amen. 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 நல்லவரே, வல்லவரே, போதுமானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல அருமையான இரவு வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். ஹல்லேலூயா. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய ராஜா கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். எனக்கு அருமையான அன்பு தேவ பிள்ளைகள், இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏமன், ஏமன். இன்னைக்கு நீங்கள் நானும் ஜீவனோடு கூட இருப்பது கர்த்தருடைய பெரிதான கிருபை. ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வார், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆமென். கர்த்தர் அவர் மரித்ததாலே, அவர் அடக்கம் பண்ணப்பட்டதுனாலே உங்க சாபங்கள் எல்லாம் மாறினது. ஆமென். உங்க சாபங்கள் நீங்கி நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறீங்க. ஆமென். இன்னைக்கு அதை தான் நான் சொல்ல வந்தேன். உன் சாபத்தை இயேசு சிலுவையிலே ஏற்றுக்கொண்டார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் நம்முடைய சாபங்களை எல்லாம் அவர் சிலுவையிலே ஆணி அடித்து விட்டார் என்று. ஹல்லேலூயா. அதனாலதான் வாசிக்கிறோம் வெளிப்படுத்துதல் விசேஷத்துல இருபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, இனி ஒரு சாபம் இராது. என்னது? இனி ஒரு சாபம் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். ஆமென். And there shall be no more curse. இனி ஒரு சாபம் இராது. ஆமென். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை இன்னைக்கு நீங்க கேட்டுக்கொள்ளணும். ஆமென். காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஆமென். கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தெள்ள தெளிவா பேசிக்கிட்டு இருக்கிறாருங்க. இன்னைக்கு உங்களோடு கூட பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆமென், அடுத்த அடுத்த எல்லா வெற்றிக்கும் பின்னாடி அவர் பேசுகிற வார்த்தையா தான் இருக்கும். வேற எந்த சந்தேகமும் இருக்கக்கூடாது. எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேண்டாங்க. கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, இனி உனக்கு சாபம் இராது, இனி ஒரு சாபம் இராது. And there shall be no more curse. ஆமென். கர்த்தர் நல்லவர்.
இந்த தள்ளுபடி, இந்த டிஸ்கவுண்ட் அப்படின்னு நீங்க அநேக இடத்துல நீங்க கேட்டிருப்பீங்க. நீங்களும் நானும் இந்த தள்ளுபடி விலையில வாங்குற ஆட்களா இருக்கலாம். அநேக பொருட்களை நீ-, நீங்களும் நானும் தள்ளுபடி விலையில வாங்கியிருக்கலாம். ஆனா வேதத்துல ஒரு தள்ளுபடின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப இருதயத்துல ஒரு காரியம் நினைவுக்கு வந்தது. இந்த ஒரு வார்த்தை நான் எவ்வளவோ இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா வேதத்துல இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது இது இப்படி இருக்குமோ, ஆ கர்த்தர் இப்படியா சொல்லியிருப்பாரோ என்று அநேக காரியங்களை நானும் ஆராய்ந்து பார்த்தேன். ஆமென். அது என்ன வார்த்தை என்றால் வாசிக்கலாம். மல்கியா இரண்டாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களை நீங்க வாசிக்கும் பொழுது அதுல நான் சொல்றேன். இதற்கு முன்பாக நீங்களும் நானும் சாபம் இல்லாம எப்படி வாழ்றது? கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு, எல்லாரையும் ஆசீர்வதிச்சிருவாரா? அப்போ எல்லாரையும் ஆசீர்வதிச்சுட்டா எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க எப்படி இருக்கணும், எப்படி வாழணும்? எத்தனை பேருக்கு நீங்களும் நானும் இயேசுவை போய் வா-, இயேசுவை கொண்டு போய் சேர்க்கிறோம். நம்ம ஏசப்பாவை போல வாழ்ந்தாதான் நீங்களும் நானும் அநேகருக்கு இயேசுவை கொண்டு போய் சேர்க்க முடியும். அவர் மெய்யான தெய்வம், அண்ட சராசரத்தையும் படைத்த தெய்வம் என்று நீங்கள் நானும் மார்த்தட்டி சொல்ல முடியும். அப்போ இந்த சாபம் இராது, அது எப்போ வராது, எப்போ நம்ம மேல பழிக்காது அப்படின்னா சில காரியங்கள் நமக்குள்ள இருந்தா மட்டும்தான், அதை நீங்களும் நானும் கேட்டா மட்டும்தான், அதன்படி செஞ்சா மட்டும்தான் அந்த சாபம் நம்ம மேல இராது. ஆமேன். வாசிக்கலாம். நீங்கள் கேளாமலும் என் நாமத்துக்கு மகிமையை செலுத்தும்படி இதை சிந்தியாமலும் இருந்தால் நான் உங்களுக்குள்ளே சாபத்தை அனுப்பி உங்கள் ஆசீர்வாதங்களையும் சாபமாக்குவேன். இங்க கர்த்தர் என்ன சொல்றாரு பாருங்க. நீங்கள் கேளாமலும் என் நாமத்துக்கு மகிமையை செலுத்தும்படி இதை சிந்தி சிந்தியாமலும் இருந்தால். அப்போ கேட்கணும், சிந்திக்கணும், அவர் நாமத்திற்கு மகிமையை செலுத்தணும். சில பேர் இடத்துல பொறுமையே இல்லைங்க, கேட்பதற்கு பொறுமையே கிடையாது. When you become attention, எப்ப தெரியுமா, ஒருத்தர் உங்க கூட பேசிக்கிட்டு இருக்காரா அப்படின்னா பேசுறவங்களுடைய பேச்சை நீங்கள் நானும் கேட்கணும். கேட்காவிட்டால் அது என்ன ஆகும் தெரியுமா? நீங்க அவருக்கு முக்கியத்துவம் தரலன்னு அர்த்தம். அதை தான் இங்க ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளைகளே நீங்க எனக்கு முக்கியத்துவம் தரீங்களா இல்லையா? என் பேச்சை கேட்கிறீங்களா இல்லையா? இஸ்ரவேல் அநேக முறை தேவனிடத்திலிருந்து வழி தப்பி போனாங்க, பேச்சை கேட்கவே இல்லை. இங்க பாருங்க, கர்த்தர் என்ன சொல்றாரு பாருங்க, நீங்க கேளாமலும் என் நாமத்திற்கு மகிமையை செலுத்தும்படி இதை சிந்தியாமல் இருந்ததால் நான் உங்களுக்குள்ளே சாபத்தை அனுப்பி உங்கள் ஆசீர்வாதங்களையும் சாபமாக்குவேன். மூன்றாவது வச மூன்றாவது வசனத்தை பா பார்க்கும்போது எனக்கு ரொம்ப தூக்கி வாரி போட்டுச்சு. வாசிக்கிறேன், கவனிங்க. இதோ நான் உங்களுடைய பயிரை கெடுத்து உங்கள் பண்டிகைகளின் சாணியையே உங்கள் முகங்களில் இறைப்பேன். இங்க அநேக பேரு மேக்கப் போட்டுட்டு இருக்கலாம், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கலாம், ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் சரி. ஆனா கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் நடக்கிறவுடைய முகம் எப்படி இருக்கும் பாருங்களேன். ஆ சாணியை வாரி இறைப்பார் ஆண்டவர். அதனோடு கூட நீங்களும் தள்ளுபடி ஆவீர்கள். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அதனோடு கூட நீங்க நிராகரிக்கப்படுவீர்கள். அது மட்டுமா இங்க சொல்லப்பட்டிருக்குது? வேல்யூ டீக்ரேட் ஆகுது. இப்ப தள்ளுபடினா என்ன? எம்ஆர்பி பிரைஸ்ல இருந்து உங்க வேல்யூ என்ன ஆகுது? ஒரு டிஸ்கவுண்டட் பிரைஸ்க்கு வருது, ஒரு லோ பிரைஸ்க்கு வருது. உங்க வேல்யூ என்ன ஆகுது? டீக்ரேட் ஆகுது. நீங்க முக்கியத்துவம் இல்லாதவர்களாய் மாறி போறீங்க. முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க? முக்கியத்துவம் உள்ளவராக இருந்தீங்க, எம்ஆர்பி ரேட்ல இருந்தீங்க, உங்களை விலை கொடுத்து வாங்கினவராக இருந்தீங்க. ஆனா என்னைக்கு கர்த்தருடைய கட்டளையை கற்பனைகளை கீழ்ப்படியாம, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாம, அவரை சிந்திக்காம நீங்க போனீங்களோ அன்னைக்கு உங்க value, your value will be degraded and you will become a low price. உங்களை ஆண்டவர் முக்கியத்துவம் பட மாட்டாரு. உங்க கைகள்ல உங்க கைகள் ஆண்டவர் கொடுத்திருந்த அந்த ஒரு பொக்கிஷத்தை நீங்க இழந்து போனது நிமித்தமாக உங்க வேல்யூ என்ன ஆயிடுது? டீக்ரேட் ஆயிடுது. ஆமென். யாரெல்லாம் தள்ளுபடியாக போறாங்க, யாரெல்லாம் முக்கியத்துவம் அடைய போறாங்க, யாரெல்லாம் தள்ளுபடி ஆக மாட்டாங்க, அதுலதான் மல்கியால நான் பார்க்கிறோம். அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் நான் இன்னைக்கு செவி கொடுக்கணும். ஆமென். அவரை நீங்க நிச்சயமாக நிச்சயமாக அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தே ஆகணுங்க. அப்பதான் நீங்க தள்ளுபடி ஆக மாட்டீங்க. உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கணுமா? ஒளி மிகுந்த வாழ்க்கையா இருக்கணுமா? பிரகாசிக்கணும். உங்க முகம் பிரகாசிக்க வேண்டுமா? அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும், அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியணும். உங்க மேல இனி ஒரு சாபம் இராது. எப்போ அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது. ஆமென். காத்திருக்கணும், பொறுமையோடு காத்திருக்கணும். கர்த்தர் சொல்றதை நீங்க கேட்கணும். அவர் சொல்லுகிற வார்த்தையை செவி கொடுத்து கேளுங்க கொஞ்ச நேரம். அநேகர் இப்போ ஃபாஸ்ட் வேர்ல்டு, ஃபாஸ்ட் ஃபுட்ல இருக்கிறோம், எல்லாமே ஃபாஸ்டா கிடைக்கணும். ஆமென். பொறுமையா இருங்க, கர்த்தரிடத்துல பொறுமையா இருங்க, சிந்திங்க. கேட்கிறத காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஆமென். உங்களுக்கு காது இருக்குல்ல, பொறுமையோடு கேளுங்க. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையை செலுத்துங்க. அவருடைய நாமம், இப்ப நான் என்ன செஞ்சாலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுமா? நான் எது செஞ்சாலும் கர்த்தருக்கு மகிமை அடையுமா என்று நீங்க கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். ஆமென். இந்த வார்த்தை ஒரு போதகர்களுக்கு மாத்திரம் அல்ல, அநேக பிலீவர்ஸுக்கும் கர்த்தரை நேசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. போதகர்களுக்கு மாத்திரம் கிடையாதுங்க, எல்லாருடைய வாழ்க்கையிலும் இது இது நடக்க வேண்டும். இதை நீங்க கடைபிடிக்கணும். ஏன்னா கண்டிக்கப்படாத கண்டிக்கப்படாத மகன்களும் இறந்து போனார்கள். கண்டிக்க தவறிய தகப்பனும் மரித்து போனார் என்று பார்க்கிறோம். வேதத்துல ஏலி என்ற ஒரு போதகர் இருந்தார் அல்லவா? அவரும் அவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள் அல்லவா? ஓபினி பினெகாஸ். என்ன செய்தார்கள் என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். சபைக்கு வருகிற பெண்களை இழிவுபடுத்தினார்கள், கொச்சைப்படுத்தினார்கள், தவறாக பயன்படுத்தப்பட்டார்கள். தசமபாக காணிக்கைகளை அவர்கள் அபகரித்துக் கொண்டார்கள். தகப்பனுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுக்கல. என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? மரித்து மாண்டு போனார்கள். இதை கண்டிக்க தவறிய தகப்பன் வயதானாலும் ஆண்டவர் யாரு கையில உங்களை கொடுத்திருக்கிறாரோ கொடுத்தவர்கள் கையில ஆண்டவர் கேட்பார், நிச்சயமாக கேட்பார். உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்களா? நாலு பிள்ளைங்க இருக்கிறாங்களா? பெற்றோர்களே, உங்களிடத்துல பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் நிச்சயமாக கேட்பார். அவன் ஏன் இப்படி இருக்கிறான்? அவன் ஏன் இப்படி போனான்? நீங்க கண்டிக்க தவறினீர்கள் என்றால் கர்த்தரே அவர் பதிலளிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். கண்டிக்க மறந்த ஏலிக்கு என்ன நடந்தது என்று நீங்க வாசித்து பார்த்து வாசித்து பாருங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. ஆமென். தானியேல் நிருபத்துல ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலையும் பார்க்கிறோம். விரோதமாய் அவருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம், நியாய பிரமாணத்தை மீறி உமது சத்தத்திற்கு செவி கொடாமல் விலகி போனார்கள் இஸ்ரவேல் மக்கள். நியாய பிரமாணத்தின் புஸ்தகத்தின்படி அவர்களுக்கு என்ன சாபம் வந்ததோ அது சாபம், எழுதப்பட்ட சாபம் அவர்கள் மேல வந்தது என்று சொரிய பண்ணினார் என்று இந்த வேத வசனத்திலே பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பார்வையில எது பாவம்? கர்த்தர் சொல்லி கேட்காம போன அந்த வார்த்தை இது பாவமாய் மாறுகிறது. அது ஆதியிலே அப்படிதான். சவுல் ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்றார், நீ போய் எல்லாரையும் சங்கரித்துட்டு வான்னு. அவன் நல்லா இருக்கிறத மட்டும் விட்டுட்டு மத்தது எல்லாம் நோஞ்சானையும் எல்லாத்தையும் அவன் சங்கரித்து போட்டான். அது ஆண்டவருக்கு அருவருப்பா இருந்தது. கர்த்தர் சொல்லி செய்யல அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கல அப்படின்னா அது பாவமே. ஆமென். நீதிமொழிகள்ல பார்க்கிறோம், எது பாவம், எது துன்மார்க்கமான தனம் என்று பார்க்கிறோம். மூன்றாம் அதிகாரம் நீதிமொழிகள் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல பாருங்க, துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமானுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமானுடைய வாசஸ்தலத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமானுடைய வீட்டை, நீதிமானுடைய இடத்தை ஆண்டவர் என்ன பண்றார்? ஆசீர்வதிக்கிறாராம். துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தர் கர்த்தரின் சாபம் இருக்கிறது.
அப்போ கர்த்தருடைய பார்வையில நீங்க நலமானதை செய்யணும். கர்த்தருடைய பார்வைக்கு நீங்க நல்லவனா இருக்கணும் அப்படின்னா நீங்க நீதிமானா இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும் முதலாவது. ஆமென். உன் வீட்டை ஆசீர்வதிப்பார். நீ கையிட்டு செய்கிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார் ஆண்டவர். அதனாலதான் சொல்றேன், உன் வாசப்படி ஆசீர்வதிப்பன்னா இயேசு கிறிஸ்து முதலாவது வீட்டுக்குள்ள நீ கொண்டு வா. இதோ வாசப்படி நின்று தட்டுகிறேன், எவனோ ஒரு சத்தத்தை கேட்டேன், என் சத்தத்தை சத்தத்தை கேட்டு வா கதவை திறந்து என்னை உள்ள உள்ள வான்னு சொன்னானா அந்த இடத்துல நான் உள்ள வந்து உன்னோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவனை என்னோடு கூட போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆமென். அப்பா எப்பொழுதும் அதை தான் விரும்புறாரு. அவர் தட்டுவாரு, கதவண்டே நிற்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏசப்பா உங்க வீட்டுக்குள்ள வந்தா சாபம் இராது, நன்மையான காரியங்கள் நடக்கும். ஆமென். ஒரு ஆசீர்வாதம், ஆசீர்வாதத்தின் மழையை நீங்க பார்ப்பீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த தினத்துல ஆண்டவர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார், விசுவாசிக்கிறேன். ஆமென். ஆஹ் இனி ஒரு சாபம் இராது. வெளிப்படுத்தல் விசேஷத்துல பார்த்தோம், இனி ஒரு சாபம் இராது. கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். நீங்க மறந்து விடாதீங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இனி ஒரு சாபம் இராது. ஆமென். தேவ ஆட்டுக்குட்டியானவர் எங்க இருக்கிறார், எந்த ஸ்தலத்துல இருக்கிறாரோ அந்த ஸ்தலம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஸ்தலமா இருக்கும். எனக்கு அருமையான அன்பு தேவ பிள்ளைகளை, இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என விசுவாசிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்கள். துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.